அடுத்து 2024 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2024 பொறுத்தப்பட்டில் இந்த இடத்துல அதிமுக தனிச்சு 87,092 வாக்குகளும் 37.31% பெற்றிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து ரிஷிவந்தியம் தொகுதியில் அதிமுக இந்த தடவை விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷிவந்தியம் தொகுதி கொஞ்சம் பெரிய தொகுதி என்று கருதப்படுறது காரணத்தினால இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவில் அதிமுக தன்னிச்சு வாக்குகள் வாங்கியிருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயமா கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக அந்த இடத்துல பல கூட்டணி கட்சிகளோட இணைந்து 98,212 வாக்குகளும் 42.08% வாங்கி இந்த இடத்துல அவங்க அந்த இடத்துல வெற்றியும் பெற்று கள்ளக்குறிச்சி தொகுதியை அவங்க கைப்பற்றியிருந்தாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவு கூட்டணி கட்சிகளோட இணைந்து அவங்க 1 லட்சம் வாக்குகள் பக்கமாக வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 8,169 வாக்குகளும் 3.5% மட்டுமே இந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய அளவில் வாக்கு சரிவுகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப என்டிஏ கூட்டணிக்கு ரிஷிவந்தியம் தொகுதி அந்த அளவுக்கு வந்து சோபிக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி 2016 அதே 848 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல 8,169 வாக்குகள் தான் 2024லையும் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு இந்த இடத்துல 12,833 வாக்குகளும் 5.5%, அதாவது என்டிஏ கூட்டணியை விட 5,000 வாக்குகள் எச்சாவே அந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அவங்க வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.